அனைவருக்கும் வணக்கம். நீங்க எல்லாரும் ஒரு ஆளை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப எல்லா இடங்களையும் இந்த கலியுகத்துல சித்தரை பற்றியும் ஞானிகளை பற்றியும் யோகிகளை பற்றியும் தான் எல்லாரும் நிறைய கதைப்பினம். அந்த வகையில இந்த யோகியை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய வீடியோக்கள் பார்த்திருப்பீங்க. ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் ஆன்லைன்ல, யூடியூப்ல, இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் இருக்கு. இவருக்கு முன்னுக்கு ஒரு பெயர் இருக்கு. அதாவது எல்லாருக்கும் மகா என்ற ஒரு பெயர் வராது. குறிப்பிட்ட சில ஞானிமார், ரிஷிமார், யோகிக்குத்தான் மகா என்று வரும். அதுலயும் மகா அவதார் என்று வந்த ஒரு ஆள் இவர்தான். அவற்றை பேர் மகாவதார் கிரியா பாபாஜி. இவற்ற பிறப்பு வரலாறு அதை பற்றி எல்லாம் நான் நிறைய கதைக்க விரும்பல. என்றால் அது சம்பந்தமாக நிறைய வீடியோக்கள் இருக்கு, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். இவர்தான் மகா அவதார் கிரியா பாபாஜி. இவர் வேற எங்கேயும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற பரங்கிப்பேட்டையில தான் 203ஆம் ஆண்டு பிறந்தவர். நவம்பர் மாசம் 30ஆம் தேதி பிறந்தவர். அதாவது கார்த்திகையில வார ஒரு ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவர். அவர் பிறக்கிற ஆண்டு உலகமே ஒரு திருவிழாக, ஒரு ஒளிமயமாக அந்த நாடே, அந்த அந்த நகரமே கொண்டாடினது. என்றால் அது கார்த்திகை மாதம் வர்ற ஒரு தீப திருநாள், கார்த்திகை தீபம் அன்றைக்குத்தான் அவர் பிறந்தவர். ரோகிணி நட்சத்திரத்துல அவர் முருக அவதாரம். அவர்கிட்ட குரு அகஸ்தியர், போகநாதர். அவர் கதிர்காமத்துல போகநாதர்கிட்ட கிரியா குண்டலினி தீட்சை எடுத்தவர், அகஸ்தியர்கிட்ட குற்றாலத்துல தீட்சை எடுத்தவர். இதை பற்றி எல்லாம் நிறைய உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லாட்டி பாபா படம் மூலம் கூட தெரிஞ்சிருப்பீங்க. இதெல்லாம் வரலாறு தெரிஞ்சாலும் அவர் வந்து அவர்கிட்ட நோக்கம் பாபாஜி ஒரு அவதாரம், மகா அவதாரம். அவதாரம் என்றா கடவுள் மனித வடிவத்துல வந்து மனிதனுக்கு அந்தந்த நேரம் என்னென்ன தேவையோ அதை செய்து கொடுக்கிறது, அல்லாட்டி அதற்கு வழிகாட்டுறது தான் அவதாரம். அந்த அவதாரம் எங்களுக்கு காட்டினது என்ன, அந்த அவதாரத்தின் நோக்கம் என்னன்றதுதான் முக்கியம். வரலாறு உங்களுக்கு தெரிகிறது, பிரச்சனை இல்லை, அது கொஞ்சம் ஒரு தெரிஞ்சு கொள்றதுல சந்தோஷம்தான். ஆனா அந்த வரலாற்றை தாண்டி வரலாறு தெரிஞ்சு வச்சுக்கொண்டு அவர் என்ன செய்ய வந்தவர், அவர் அந்த அவதாரத்தின் நோக்கம் என்ன, அது என்ன மனிதர்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறார் என்றதுதான் முக்கியம். அவர் சொல்லிக் கொடுத்த ஒரே ஒரு விஷயம் கிரியா யோகம். அந்த கிரியா யோகம் என்று கதைச்சாலும் மக்கள் குண்டலினி சக்தி, குண்டலினி தியானம் என்று கதைப்பினம். அதை தாண்டி நிறைய இருக்கு இந்த கிரியா யோகத்துல. அவர் சொல்லிக் கொடுத்த அந்த கிரியா யோகம் ரெண்டு வழியாக பிரிஞ்சது. ஒன்று வட இந்தியா பக்கமாக போய் அவற்ற சிஷ்யரான லகிரி மகரிஷி, யுக்தேஸ்வர், யோகானந்த பரமஹம்சர் வழியாக போனது. நீங்க ஒரு யோகியின் சுயசரிதை, ஆட்டோபயோகிராபி ஆஃப் யோகி என்ற ஒரு புத்தகம் வாசிச்சா உங்களுக்கு அதை பற்றி நிறைய விளங்கும். இன்னும் ஒரு பக்கம் எங்கட சவுத் இந்தியா பக்கம் நோக்கி போனது. அந்த வகையில எந்த குருண்ட குரு சுவாமி எஸ்.ஏ. ராமையா, எந்த குரு ஆறுமுகமையா, இவைகள் மூலமாக வந்த சில விஷயங்களின் அடிப்படையில எங்களுக்குத்தான் முறையாக, அதாவது தமிழ் வழியில பாபாஜி என்றவர் ஒரு அவருடைய இயற்பெயர் நாகராஜ். அவர் கண்டுபிடிச்ச இந்த கிரியா யோகத்துக்கு அவரே சொன்ன பேர். அது யாருக்கு சொன்னதுண்டா சுவாமி எஸ்.ஏ. ராமையாவுக்கு சொன்னவர். அதுக்கான குறிப்புகள் எல்லாம் இருக்கு. இதுதான் உண்மையான சைவ சித்தாந்த முறைப்படி வந்த ஒரு பயிற்சி. சைவம் என்றது என்னென்று உங்களுக்கு தெரியும், சித்தாந்தம் என்றது என்னென்று தெரியும். சைவ சித்தாந்த அடிப்படையில நெறிப்படுத்தப்பட்ட ஒரு பயிற்சி தான் இந்த கிரியா யோகம். அதுதான் அந்த படத்துல கூட சொல்வினம், ஆதி சங்கராச்சாரியார், ஜீசஸ் கிறிஸ்து எல்லாருமே, கிருஷ்ணா எல்லாருமே கிரியா யோகம் தீட்சை எடுத்த வேண்டாம். ஒரே காலத்துல ஏண்டா இது வேறு வேறுபட்ட காலத்துல பாபாஜிட்ட அந்த தீட்சை எடுத்திருக்கிறோம். அவர் எப்பயும் தோன்றுவார், இப்பையும் தோன்றிக் கொண்டிருக்கிறார், அந்த காலத்திலையும் தோன்றினார் என்றது கருத்து. இப்பையும் இமாலயால அவரை காண்றதாக நிறைய குறிப்புகள் இருக்கு. அதை தாண்டி அவர் சொல்லிக் கொடுத்த சில விஷயங்கள் இருக்குது. அதை தாண்டி இந்த நேரமும் பாபாஜி வழிபடுறது அல்லாட்டி பாபாஜி தான் எல்லாத்தையும் செய்வார், எல்லாத்தையும் அவரே பார்த்துக்குவார் என்று நினைக்கிறது ஒரு கருத்தாக இருந்தாலும், அவரை நாங்க தெய்வமாக வழிபடுறதை தாண்டி அவர் ஒரு குரு. அவர் ஒரு குரு என்ன எங்களுக்கு வழிகாட்டுவார். மாதா பிதா குரு தெய்வம். இப்ப அந்த குரு வந்து எங்களை எப்பயும் குரு டார்க்னஸ்ல இருந்து லைட்னஸுக்கு கொண்டு போய் எங்களுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை காட்டுறார், ஒரு வழிகாட்டுறார். அவர் சொல்லிக் கொடுத்த அந்த பயிற்சியை நாங்க செய்ய வேணும். அது முறையாக தெரிஞ்சு கொள்ள வேணும். அது சும்மா ஒரு குறிப்பிட்ட விஷயம் இல்லை. மனித உடம்பு 5 பூதங்களால ஆக்கப்பட்டது. அதை நாங்க யோகால 5 கோஷம்னு சொல்லுவோம். உடம்பு என்று ஒன்றுக்கு, அதுக்கு அன்னமயம், பிசிக்கல் பாடி. தென் உங்களுக்கு ஒரு எண்ணங்கள், சிந்தனைகள், யோசனைகள், இமோஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அதுக்கு பேர் மனோமய கோஷம், மனம், ஸோ மைண்ட் பாடி. அதை தாண்டி இந்த ரெண்டும் சேர்ந்து இயங்குறதுக்கு எங்களுக்கு மூச்சு தேவை. ஸோ பிராணா கோஷம், அதுலயும் நிறைய இருக்கு. அபானா, சமானா, பிராணா, உத்தானா, வியானா அண்டு அதை விட தசவாயுக்கள் என்று பிராணமய கோஷம். அதுக்கு அடுத்தது அன்னமய கோஷம் முதலாவது, மனோமய கோஷம், பிராணமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம். அதாவது எங்களோட இன்டெலெக்சுவல், எங்களோட புத்தி இது சரியா இது பிள்ளையான்னு எப்பயும் யோசிக்கும். மனசு ஒன்று சொல்லும், புத்தி ஒன்று நினைக்கும். அப்ப அதுக்கு ஒரு கோஷம் பேர் விஞ்ஞானமய கோஷம், இன்டெலெக்சுவல். லாஸ்ட் வந்து அனந்தமய கோஷம், பிளிஸ்ஃபுல் பாடி. இதெல்லாம் சேர்ந்தா அப்ப பாபாஜி இந்த கிரியா யோகாசனத்துல கிரியா பயிற்சியில உடம்புக்கென்று சில பயிற்சிகளும், அதை சமநிலைப்படுத்துறதுக்கு, சரிப்படுத்துறதுக்கு, நெறிப்படுத்துறதுக்கு என்ற பயிற்சிகளும், மனசை சரிப்படுத்துறதுக்கு, நெறிப்படுத்துறதுக்கு என்ற பயிற்சியும், பிராணாவுக்கு என்ற பயிற்சியும், இன்டெலெக்சுவலுக்கு என்ற பயிற்சியும், ஆனந்தமாக இருக்கிறதுக்கு என்ன வழியான பயிற்சிகளும் எல்லாம் சேர்ந்தது. அதாவது 5 கோஷங்களையும் 5 ஃபோல்டு யோகான்னு சொல்லி நம் கிரியா 5 கோஷங்களையும் சரியா கவனிக்கணும். ஒன்றை மட்டும் கவனிச்சா உடம்பு மட்டும் நல்லா இருந்தா போதுமா? எங்களுக்கு உடம்பு இல்லையா அவ்வளவு அதிகமான பிரச்சனை, இல்லாட்டி மனசு இல்லையா? இந்த உடம்பு வேதனைப்படுறது இல்லாட்டி துன்பப்படுறது கஷ்டப்படுறது மனசாலையா, அல்லாட்டி உடம்பு தனிய வேதனைக்கு உள்ளாகுதா? அந்த உடம்புன்ற வேதனையை எது உணருது? சரி, அதை விடுவோம். உடம்புல எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, இல்லாட்டி உடம்புல பிரச்சனை இல்லைன்னா மனசு அப்ப நல்லா இருக்கா? அல்லாட்டி மனசுல இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு யோசனை, இவ்வளவு கவலை, நித்திரை இல்லை, யோசனை, மனநல வருத்தங்கள் எல்லாமே எங்களுக்கு வருது. இப்ப மனம் ஒன்று தனியா இயங்குது, உடம்பு ஒன்று தனியா இறங்குது. அதை தாண்டி மூச்சுல இவ்வளவு பிரச்சனை, மூச்சு எடுத்து விட முடியாம இருக்குது, வீசிங்கா இருக்கு, ஆஸ்மாவா இருக்குது, ஆக்சிஜன் அளவு போதாம இருக்குது, இந்த மூச்சு பிழையான காமம், கோபம், குரோதம் எல்லாம் வேறுபடுது இல்லையா? சரி, இது எல்லாத்தையும் விட்டாலும் மனம் ஒரு பாட்டுக்கு இருக்கு, உடம்பு ஒரு பாட்டுக்கு இருக்கு, மூச்சு ஒன்று பாட்டுக்கு இருக்குண்டா இன்டெலெக்சுவல் புத்தி சரியா இயங்குதா? சரியா ஒரு முடிவு எடுக்கக்கூடியா இருக்கா? எது சரி எது பிழை என்று தீர்மானிக்கக்கூடியா இருக்கா? இல்லாட்டி இந்த மாயையில இருக்கிறோமா? இதெல்லாம் இருந்தாலும் ஆனந்தமா இருக்கு. அப்ப இந்த எல்லா கோஷத்தையும் சரி சரியா செய்யும். அப்படி சாப்பாட்டுல அறுவகை அறுசுவையும் இருக்கணுமோ அதே போல இந்த யோகால 5 விதமான பயிற்சியும் இருக்கும். சில பேரை பார்த்தா ஒன்லி ஆசனம் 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 உள்ள எல்லா கஷ்டப்பட்ட ஆசனத்தையும் சேர்ந்துருவினம். ஆனா அங்கால மிச்ச விஷயங்களை கவனிக்கிறார். சில பேர் ஒரே தியானம், அதுல ஒரு சரி பிள்ளை என்ற ஆர்குமெண்ட்டை தாண்டி உடம்புன்றது அஞ்சால் ஆனதுண்டா அதை அவ்வளோத்தையும் கவனிக்க வேணும். ஒரு கட்டத்துல அது உங்களோட மனம் உடம்பு ஒரு வழியில போகும். அப்ப ஒரு ஆளை பார்த்துட்டு அவர் எந்த நேரம் தியானம் செய்யறாருன்னா அது பிள்ளைன்றது இல்லை. அவர் மிச்ச மிச்ச லேயர்ஸ், மிச்ச மிச்ச கோஷங்களை அவர் அதுக்குரிய பயிற்சிகளை செய்து அதை சமநிலைப்படுத்தி அதை கடந்திருப்பார். அதை ஒன்றும் மறைக்கல. ஆனா நிறைய பேர் நான் என்ன செய்வோம், அதை மறந்துடுவோம். உடம்பு மட்டுமே கவனிப்போம். ஜிம்மில் போய் ஜிம் செய்யற மாதிரி இல்ல, ஒன்லி தியானத்தை மட்டும் செய்து உடம்பை விட்டுருவோம், இல்ல ஒன்லி மூச்சு பயிற்சியை செய்துட்டு மிச்சம் எல்லாத்தையும் விட்டுருவோம். இது எல்லாத்தையும் சரி சமனா கவனிக்கணும். ஒரு வீட்டுல 5 பிள்ளைகள் இருந்தா அது 5 பேரும் சரியா கவனிக்கணும். மூத்த பிள்ளைய மட்டும் கவனிச்சுட்டு நடுப்பிள்ளைய கவனிச்சுட்டு இல்லாட்டி கடைசி பிள்ளைய மட்டும் கவனிச்சா சரி வராது. ஸோ அதுக்குத்தான் பாபாஜி சொன்ன யோகத்துக்கு பேர் கிரியா யோகம். அதைத்தான் நான் சொன்னேன், தமிழ் சித்தாந்த முறைப்படி, தமிழ் சைவ சித்தாந்த முறைப்படி என்னும் சொல்லுவினம். தமிழ் சித்தாந்தம் தமிழ்ல வந்தது. தமிழ்ல எங்களுக்காக பாபாஜி சொன்ன யோகம். அந்த ஆசனங்கள் இந்த பேரை நீங்க பார்த்தால் அதுல 18 ஆசனங்கள் மிக அருமையான ஆசனங்கள். இந்த 18 என்ற நம்பருக்கு ஒரு காரணமே இருக்கு. 18 தமிழ் சித்தர், 18 தமிழ் ஆகமங்கள், 18 நாள் மகாபாரத யுத்தம், 18 நாள் 18 மாதம் ராமாயணம் யுத்தம் என்றெல்லாம் சொல்லுவின ராமாயண கதை காலங்கள். அப்படி 18 ஆடி 18, 18 1 + 8 ரெண்டையும் கூட்டினா 9, ஒரு ஹாலிஸ்டிக் நம்பர். இந்த 18 என்றது ஒரு அருமையான. அப்ப இவ்வளவு ஆசனம் இருக்கே 18, அந்த ஆசனங்கள பேரை தமிழ்ல சொன்னாலே அருமையாக இருக்கும். வணக்காசனம், சூரிய நமஸ்காரம், சர்வாங்க ஆசனம், மீன் ஆசனம், நின்ற கொக்கு ஆசனம், தனுராசனம், விபரீத கரணி முத்திரை ஆசனம். இப்படி ஆசையா இருக்கும் அந்த ஆசனங்கள். இப்ப அமர்ந்த கொக்கு ஆசனம், விட்டில் ஆசனம் என்று வரும். ஏன் இந்த 18? எத்தனையோ 72,000 ஆசனம் இருக்குதுண்டா, அதுல 18 மட்டுமே பாபாஜி. பாபாஜி யார் இதை பற்றி தெரியறதுக்கு? பாபாஜி என்றவர் ஒரு மகாவதார் சித்தர். அவருக்கு தெரியும் இந்த உடம்புக்கு இந்த மனுஷனுக்கு என்ன தேவை என்று. So creator know what creations need. ஒரு மெஷின்ஸ், ஒரு எக்யூப்மெண்ட்ஸ், ஒரு ஃபோன், ஒரு காரை கண்டுபிடிக்கிற கம்பெனிக்கு தெரியும் அதுக்கு எப்படி அந்த கேட்டலாக் செய்யணும், எப்படி ட்ரபிள் ஷூட் பண்ணணும். அப்படித்தான் பாபாஜி சொன்னா இந்த 18 ஆசனமும் முக்கியம். அந்த 18 ஆசனத்தை தாண்டி பிறகு நீங்க ஆசனம் முடிச்சுட்டு பிறகு கிரியா மனசுக்குரிய பயிற்சி, அதாவது கிரியா தியானங்கள் இருக்குது. குண்டலினி தியானம், அல்லாட்டி சாதாரணமான கிரியா தியான பயிற்சி இருக்கு பாபாஜியால் சொல்லப்பட்டது. பிறகு கிரியா பிராணாயாமம் இருக்கு, குண்டலினி பிராணாயாமம். பிறகு இந்த இன்டெலெக்சுவலை சரி பண்ண கிரியா முறையில சில ப்ரேயர்ஸ், சில சாண்டிங்ஸ் இருக்கு. இதெல்லாம் செய்து வர்ற ஒரு நாள்ல நீங்க இந்த அஞ்சையும் கவனிச்சோன்னா அன்றைய நாள்ல ஒரு பிளிஸ்ஃபுல், ஒரு ஆனந்தம் இருக்கும். இதை முறையா எங்களுக்கு பாபாஜிட்ட இருந்து நேரடியா கற்றவர் தான் சுவாமி எஸ்.ஏ. ராமையா. அவர் 8 வருஷம் 10 வருஷம் பாபாஜியோட இருந்து குகையில இருந்து ஹிமாலயால கற்ற பயிற்சியை மத்தாக்களுக்கு சொல்லி கொடுத்தவர். அந்த எஸ்.ஏ. ராமையா ஐயா அந்த குருவின் வழியில வந்த பற்றி தான் நான் கதைக்க போறேன். இதுல நிறைய அங்க இங்க பகுதி பகுதியா பிரிஞ்சிருக்கலாம். கேட்கிறவங்களுக்கு இது சரி அது சரி இருக்கலாம். என் குரு மூலம் வந்ததை தான் நான் சொல்லலாம், நானா ஒன்றும் கண்டுபிடிச்சு சொல்ல முடியாது. இவர் மூலம் எஸ்.ஏ. ராமையா குருவுக்கு கிடைச்சது, எஸ்.ஏ. ராமையா மூலம் எந்த குருவுக்கு கிடைச்சது, எந்த குரு எனக்கு சொல்லி கொடுத்ததை நான் அப்படியே சொல்லிக் கொடுக்கல. இதுல ஒன்றும் கூட்டி குறைக்கிறதுக்கு எனக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை. ஏண்டா இது மகாவதார் பாபாஜின்ற விஷயம். அந்த டெக்னிக்கை அப்படியே சொல்லிக் கொடுக்கலாம். ஒரிஜினல் ரெசிபின்னு சொல்லி உங்களோட அம்மம்மா தாத்தா பாட்டிக்கு தெரிஞ்ச அந்த சமையல் ரகசியத்தை அப்படியே உங்களோட அவன் மகளுக்கு சொல்லிக் கொடுப்பினோம், அவன் மகள் அவற்ற மகளுக்கு சொல்லிக் கொடுத்து அப்படியே வரும். அதுல மாற்றம் செய்தா வித்தியாசம் வரும், ஆனால் ஒரிஜினல் டேஸ்ட்டுக்கு வராது. அந்த வகையில அதை பற்றி வரப்போகிற வீடியோக்கள்ல நான் இந்த 18 ஆசனங்களை பற்றியும் இந்த பாபாஜி இந்த விஷயங்களை பற்றியும் சொல்லித் தரப்போம். நான் பாபாஜியை பற்றியோ அவற்றை அதிசயங்களை பற்றியோ அவற்றை வரலாறை பற்றியோ கதைக்கிறதுக்கு நான் இப்ப அதை பற்றி கதைக்க போறது இல்லை. ஏன்னா அதுக்கு தாராளமா உங்களுக்கு வீடியோக்கள் இருக்கு, அதுக்கு தாராளமா புத்தகங்கள் இருக்கு. ஓம் கிரியா பாபாஜி, ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் பாபாஜி, அந்த புத்தகத்தை நீங்க வாசிக்கலாம். நான் சொல்லி கொடுக்க போறதெல்லாம் பாபாஜி சொல்லி கொடுத்த நுட்பங்கள். அவற்றை ஆசை என்ன, மானிடம் எப்படி ஆரோக்கியமா சந்தோஷமா மன நல உடல் ஆரோக்கியத்தோட எப்படி இருக்கிறது, அல்லல் படாம துன்பல் படாம எப்படி இந்த வாழ்க்கைன்றது அப்படி இப்படி இருக்கத்தான் போகுது. இது ஒரு கலியுகம் இருந்தாலும் கலியுகத்துல கிரியா யோகா இருக்கும்போது உங்களோட வாழ்க்கை எப்படி ஒரு அமைதி நிலையில சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு போவீங்க. எப்படி ஒரு சாப்பாடு எவ்வளவுதான் இருந்தாலும் சில பேர் கெச்சப் போடுவீங்க, இல்லாட்டி எவ்வளவுதான் நல்ல விஷயங்கள் இருந்தாலும் ஒரு சட்னி ஒரு சம்பல் இருந்தா எப்படி ஒரு சுவையை கூட்டும். அதே மாதிரி தான் வாழ்க்கையில எவ்வளவு இருந்தாலும் ஒரு ஆன்மீகம், அதுலயும் குறிப்பாக கிரியா யோகம் இருந்தா அந்த வாழ்க்கையில நிறைய ஒரு அமைதியையும் ஒரு இன்பமான சூழ்நிலையை நீங்க பார்க்கலாம். ஏற்ற தாழ்வு துக்கம் துயரம் இருக்கத்தான் போகுது. என்ன நாங்க மானிடரா பிறந்துட்டோம், உடம்புல மூப்பு பிணி சாக்காடு எல்லாம் வரும். கிரியா யோகம் செய்தால் இதெல்லாம் மறைஞ்சிருமான்னு மறையாது. அது எல்லாத்தையும் அனுபவிச்சு நீங்க ஏற்றுக்கொண்டு அந்த இதுல நீங்க ஒன்றும் பதட்டப்படாம துக்கப்படாம துயரப்படாம வேதனைப்படாம இதெல்லாம் வாழ்க்கையில இருக்கும் என்ற ஒரு ஏற்றுக்கொள்ற ஒரு மனதைரியத்தோட வாழ்றதுக்கான பாக்கியத்தை கிரியா யோகம் கிடைக்கும். மேலதிகமாக இதை பற்றி வரும் வீடியோக்கள்ல நான் உங்களோட கதைக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம்.